அந்த உபகார சக்தி விளங்கும் போது வாழ்வில் எல்லா நன்மைகளும் உண்டாகும். ஒருத்தருக்கு வாழ்க்கையில நன்மைகள் வரணும்னா இது ஒருத்தருக்குள்ள யாருக்குள்ள இந்த அன்பு அறிவும் சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு அந்த உபகார சக்தியின் மூலியமா அவங்களுக்கு அந்த நிலை எல்லா நன்மைகளும் உண்டாகுன்றதான் இது ஞானியரோட கருத்து. இது ஐயா வணக்கம் ஐயா, திரு வினோத்குமார் ஐயா வணக்கம், விஜயலட்சுமி அம்மா வணக்கம், வாங்க வருவோம் வாங்க. அப்போ இந்த உபகார சக்தியினாலே இன்று நாம் அனைவரும் இங்க ஒன்று கூடியுள்ளோம். இப்ப இந்த அருட்பயண நண்பர்கள் குழு வந்து எப்படி தொடங்குச்சுன்ற ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒண்ணு. இப்ப முதல்ல வந்து காட்டாங்குளத்து நின்னக்கரையில சத்தியஞான சபை, வள்ளலார் சத்தியஞான வள்ளலார் தெரியும், ராமலிங்க அடிகளார் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சபையில வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமா அங்க நாங்க இந்த சபை பொறுப்புல இருக்கோம். சபை வந்து ஏற்பட்டதே வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதமா நடந்தது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஜீவகாருண்யத்துக்காக இந்த பிற உயிருக்கு உதவணுன்ற ஒரு உதவி குழு வந்து அங்கதான் தொடங்க ஆரம்பிச்சது. ஒரு ஒரு அம்மா வந்து அவங்க வீட்டுக்காரர் இல்லை, அவங்களுக்கு ரெண்டு பசங்க, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து காலேஜுக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி உதவி வந்து நம்ம சபை மூலியமா அந்த வியாழக்கிழமை குரு பூஜை நடக்கும், அங்கே வந்து கேட்டு கேட்டாங்க. நாங்கள் அதுக்கான முயற்சியெலாம் வெளியே முயற்சி பண்ணோம். அந்த முயற்சியில வந்து எங்களுக்கு வந்து சரியான ஒரு பலன் அளிக்கலை. அவங்க கிட்ட எடுத்து சொன்னோம், நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோமோ எங்களால் முடியலன்னு சொன்னோம். இருந்தாலும் அவங்க தொடர்ந்து நீங்கள் ஏதாவது எங்களுக்கு உதவி பண்ணியே ஆகணும். நாங்கள் நாங்கள் சபை பொறுப்பில் ஒரு ஆறு ஏழு பேர் இருந்தோம். அந்த நேரத்தில் சரி உங்களுக்கு எப்படி உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி உதவுறதுக்காக அந்த ஆறு ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒரு ஏழை சீட்டு கம்பெனி ஒருத்தர் போடுறாரு. அவர் அவர்கிட்ட வந்து அந்த வரக்கூடிய அந்த தள்ளு போக வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு போட்டு அதை வந்து நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி ஒரு பத்து மாதம் கட்டிட்டு வந்தோம். அப்போ அந்த பத்து மாதம் கட்டுறதுக்காக அது ஒரு குழுவாக ஒரு எட்டு பேர் சேர்ந்தோம். சரி அதை நம்ம இந்த குழுவை தொடங்குவோம், இது மூலியமா வேற யாராவது வந்தாங்கன்னா இன்னும் அந்த ஷேர் கம்மியாகுன்றதுக்காக ஒரு குழு ஒன்று தொடங்கப்படுது. அதுக்கு தான் அந்த அருட்பயண நண்பர்கள்னு ஒரு குழு ஒன்று ஏற்படுத்தி வந்து ஒரு ஒரு நண்பர்களாக கூட வேலை, எங்க கூட ஒரு முந்நூறு நானூறு பேர் தொழிலாளிங்க வேலை செய்கிறாங்க. நாங்கள் அனைவரும் ஒரு கம்பெனியில வந்து ஷிஃப்ட் முறையில் வேலை செய்கிறோம். Night, day shift, general shift அந்த முறையில் வேலை செய்கிறோம். அப்போ அதில் ஒரு ஒரு நண்பர்களும் தகவல் வந்து பகிர்ந்து பகிர்ந்துட்டோம். அவங்க வந்து அது மூலியமா வந்து இந்த குழுவில் சேர ஆரம்பிச்சாங்க. அது சேர சேர அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆட்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. இப்போ அது வந்து இன்னைக்கு வந்து இங்க பெரிய ஒரு விஷயத்த நடத்துறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த குழுவில் வந்து இந்த மாதம் மட்டும் ஒரு பத்து பேர் புதுசாக இணைஞ்சிருக்காங்க. இந்த செயல்பாடுகளை பார்த்து இன்னைக்கு மொத்தம் ஒரு எழுபது எழுபத்தோரு பேர் இந்த குழுவில் இருக்கோம். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செயல் நடக்கிறதுக்கு இது காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த குழுவை பத்தி ஒரு ஒரு கடந்து வந்த பாதைன்னு ஒரு ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுத்துக்கிறோம். ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன செயல்பாடு ஒரு நாலு வருஷமாக ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடங்கப்படுது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இதில் வந்து என்ன நடந்து ஒரு சின்ன ஒரு ஒரு விளக்கம், ஒரு கடந்து வந்த பாதை மாதிரி சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நின்னக்கரை பகுதியை சேர்ந்த செல்வி ஷாலினி என்பவரின் முதலாம் ஆண்டு கல்லூரி படிப்புக்காக தொடங்கப்பட்டது. அவங்களுக்கு வந்து நாற்பத்தோராயிரம் அந்த ஃபீஸ் கட்டணும். நம்ம செமஸ்டரோட ஒரு செமஸ்டரோட ஃபீஸ் கட்டணும். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஓசூர் பகுதியை சேர்ந்த ஒன்பது வயது சிறுவனுக்கு வந்து இருதய சிகிச்சைக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது நம்ம குழு சார்பாக. இங்கேருந்து ஜிபே மூலியமாக தான் பண்ணோம். அவங்க முகத்தை கூட பார்க்கல, அவங்களும் எங்கள் முகத்தை பார்க்கல. ஒரு நண்பர் இந்த குழுவில் இருக்க கரெக்டான தகவல் நம்ம வந்ததுன்னு சொல்லி ஃபோனில் பேசிட்டு அவங்க ஜிபே மூலியமாக பண்ணோம். அடுத்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மாலை நிறுவனத்தில் பணிபுரிந்து திரு மகாராஜன் அவர்கள் திடீர் மரணம் எழுதிட்டார். அவர் சிறு வயதா எங்களுடைய நண்பர் தான் அவர். அவர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து வேற, அவங்க பசங்க யாரும் கிடையாது, ஒரு ஒரே பையன். ஆகையால அந்த அம்மா வந்து திருநெல்வேலியில இருக்காங்க. இங்கே கம்பெனி மூலியமா உதவி கேட்டாங்க. அந்த இது எதுவும் கிடைக்கல கம்பெனி மூலியமா. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க வாழ்வாதாரத்துக்காக நம்ம குழுவை சேர்ந்தவங்கெல்லாம் சேர்ந்து பேசி ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தோம். அது ஒரு மோட்ரு ஆட்டோவா இதுவாகிற மாதிரி வாங்கி கொடுத்தோம். இங்கேருந்து அவங்கள கடையில் அங்கே பார்க்க சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு அந்த கடையிலேருந்து அவங்க தேர்ந்தெடுத்து சொன்னாங்க. அந்த கடைக்காரர்கிட்ட பேசி நாங்கள் இந்த மாதிரி உதவி தான் பண்ணுறோம்னு சொல்லி பேசி எங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட் அவர் சைடு பேசி கம்மி பண்ணி ஒரு பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஒரு மிஷின் ஒன்று வாங்கி கொடுத்தோம். அவங்ககிட்ட தொடர்ந்து பேசிட்டு வரோம். அவங்க எப்படி இருக்கு, நம்ம கூட தொடர்புல தான் இருக்காங்க. அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யாரையும் எதிர்பார்க்காம சுயமாக நானே வந்து ஒரு வருமானத்துக்கு எனக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னு சந்தோஷப்படுறாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு குழுவை சேர்ந்த திரு முருகதாஸ், நம்ம குழுவில் இருக்க முருகதாஸ் ஒரு நண்பர் வந்து தகவல் கொடுத்தாரு. அவருடைய தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆகி வாரத்துக்கு இரண்டு முறை வந்து டயாலிசிஸ் பண்ணுறேன். ஒரே ஒரு பையன் இருக்காங்க அவங்களுக்கு. வேலைக்கு அவரோட அவர் உடம்பு சரியாதனால அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நமக்கு இந்த தகவல் வந்ததுனால இப்போ இந்த குழு மூலியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள் வாங்கி கொடுத்தோம். அரிசிலேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து கையில் ஒரு அந்த டயாலிசிஸ் பண்ண ஒரு ஐயாயிரம் ரூபாய் கையில் கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அதே கம்பெனியில் கூட வேலை செய்யக்கூடிய ஒரு நண்பரோட மகன் அடிபட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அப்போ அவரால் குடும்ப நடத்துறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை, அவருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதே மாதிரி இன்னொரு நண்பர் அவரும் வந்து கால் ரெண்டாவது முறை ஒரு தடவை ஏற்கனவே கால் கால் முறிவு ஏற்பட்டு வேலைக்கு வராமல் இருந்தார் ஒரு மாதம். திரும்ப ஒரு ஆறு மாசத்துல மறுபடியும் ரெண்டாவது ஒரு காலில் முறிவு ஏற்பட்டது. அவர் வேலைக்கு வராமல் இருந்தார். அவங்க குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சாலை மற்றும் வீதி ஓரம் உள்ள வாயிலா ஜீவனுக்கு ஒரு ஐந்து இடத்துல வந்து நீர் தொட்டி அமைச்சிருக்கோம். நம்ம குழுவில் இருக்காங்க வீட்டில். இப்போ நம்ம வீதிகள் தோறும் நாய்களெல்லாம் பார்க்குறோம். நம்ம வந்து அந்த தண்ணி தாகமோ ஒரு பசியோ இருந்தால் அவங்களால வெளிப்படுத்த முடியாது. அதை குறிப்பால உர உணர உணர முடியவங்க, அந்த அறிவு உள்ளவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இல்லாத பார்த்தீங்கன்னா ஒரு நாயோட நிலை என்னன்னாக்கா, ஒரு வீட்டில் ஒரு தெருவில் தான் இருக்கும். அந்த நாய் அந்த தெருவை விட்டு அடுத்த தெருவுக்கு போக முடியாது. அப்போ என்ன ஆகும்னா அங்கே இருக்க நாய் அவங்களை விட மாட்டாங்க. அப்போது அங்கே நீர்நிலைகள் இருந்தாக்கா அவங்களுக்கு தேவையான அந்த நீர் தாகத்தை போக்கிக்க முடியும். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் வந்து நீர்நிலைகள் எதுவுமே இல்லை. ஆகையால் இந்த வெப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பசியோட படுத்துட்டு இருக்கோம். அந்த நேரத்தை நம்ம உணவை வச்சா நல்லா நீங்கள் யோசிச்சா தெரியும் உங்களுக்கு. ஒரு அது தாகத்தில் இருக்கும்போது நம்ம சாப்பாடு வைப்போம், கிட்ட வந்து மோந்து நம்மளை பார்க்கும், பார்த்துட்டு நம்மளை பார்க்கும், பார்த்துட்டு போய் மறுபடியும் படுத்துரும். இது ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது, எனக்கு நேரடியாக நடந்தது. அப்போதான் எனக்கு உணர்ந்தேன். அப்போ தண்ணி வச்சேன், வச்ச உடனே அந்த பைரவர் வந்து தண்ணி ஃபுல்லாக குடிச்சது. அப்போ நம்மளே இருந்தாலும் ஒரு தண்ணி தாகமாக இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ருசியான பொருளை சாப்பிட கொடுத்தாலும் நம்ம சாப்பிட மாட்டோம். எவ்வளோ நம்ம இருந்தாலும் சாப்பிட மாட்டோம். அப்போ அந்த தண்ணி தாகம் தான் இருக்கு, இப்போ இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி அதுக்காக ஒரு நம்ம குழுவை சேர்ந்த ஒரு அஞ்சு பேர் வீட்டுக்கு முன்னாடி பராமரிக்கிறதுக்காக முதல் கட்டமாக ஒரு அஞ்சு பேர் வீட்டுக்கு முன்னாடி நீர் தொட்டி அமைச்சோம். அதை தொடர்ந்து வந்து ஒரு ஐயா வந்து அதை ஸ்பான்சர் பண்ணாங்க. இப்போ நம்ம மறைமலை நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது தெருவுக்கு இப்போ ஒரு தெருவு வந்து இரநூறு மீட்டர் இருக்கும். அது ரெண்டு இடத்துல வச்சிருக்கோம். அந்த தெரு அந்த ரோடோட இந்த பக்கம் எண்டுலையும் அந்த பக்கம் எண்ட்லையும் அது மாதிரி ஒரு எட்டு இடத்துல வச்சிருக்கோம். நல்லா இப்போ சிறப்பாக போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நெல்வாய் கிராமத்துல பழங்குடியினர் மக்கள் வந்து இதே போல இப்போ நம்ம இங்கே பண்ணியிருக்க செயல் போலவே அங்கே நிறைய பேர் வீடெல்லாம் வந்து மழை காலத்துல ரொம்ப ஒழுக்கல் வீட்டுக்குள்ள இருக்க முடியல குழந்தைங்கள்லாம் வச்சிருந்தாங்க. அது வந்து நம்ம குழுவை சேர்ந்த திரு தமிழ்ச்செல்வன் ஐயா வந்து அவரு அவங்க சொந்த ஊர், அவங்க ஊர் பக்கத்துல தான் அந்த கிராமம் இருக்கு. அவர் மூலியமா அந்த தகவல் வந்தது. நேரில் போய் பா நேரில் போய் பார்த்தோம். பார்த்துட்டு அங்கே உண்மையிலேயே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க. நம்ம குழு மூலியமா அதை பதிவு போட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்காக ஒரு ஒரு லட்ச ரூபாய் சீட்டு நம்ம போட்டு அந்த பணத்தினை கொண்டு அவங்களுடைய தேவைகளை நம்ம ஒரு ஒரு நாலு வீடு கட்டி கொடுத்தோம். அது போக மீதி ஏழு வீடுங்களுக்கு வந்து தார்பாலின் வாங்கி கொடுத்தோம். அந்த மழை காலத்துல அவங்க நம்ம நம்மளால நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்ணி கொடுத்தோம் நம்ம. அது மட்டும் இல்லாம ஒரு நிகழ்ச்சி போல இதை மாதிரி ஏற்பாடு செஞ்சு ஒரு இருபத்தஞ்சு வீட்டுக்கு வந்து அந்த அங்கே இருக்கிற இருபத்தஞ்சு குடும்பம் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பத்து கிலோ அரிசியும் மளிகை பொருட்களும் நம்ம வாங்கி கொடுத்தோம். மதிய உணவு வந்து வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அடுத்தது மா இந்த சீட்டு போட்டு போட்டு தான் நம்ம இந்த குழுவை வந்து இது வரைக்கும் நம்ம தொடங்கிட்டு வந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். இது என்ன ஆச்சுன்னா, அந்த தேதிக்குள்ளே கட்டணும்னு ஒரு கட்டாயம் வந்தது. குழுவில் எல்லாரும் வந்து ஒரு டேட்டை மறந்துடுவாங்க. அப்போ அந்த டேட்டு தள்ளி போகுதுன்றதுக்காக சரி இதை வந்து இதுலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி அதை ஒரு ஆவரேஜ் பண்ணி ஒரு இரநூறுவா மாதம் மா மாதம் வந்து ஒரு இரநூறுவா போட்டால் நமக்கு ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை கொண்டு நம்ம ஏதாவது பண்ணலான்னு ஒரு முயற்சி பண்ணி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து இரநூறுவாவாக மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னையை சேர்ந்த திரு ஜெகதீசன் என்பவர் ரத்த புற்றுநோயால் கேன்சர் இன்ஸ்டியூட்ல இருந்தார். இந்த தகவல் வந்து நம்ம குழுவை சேர்ந்த திருமதி கோகிலம்மாவோட உறவினர். அவங்க அவங்க ரொம்ப ரெண்டு குழந்தைங்களை வச்சுன்னு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட வந்து ஒரு இருபதாயிரம் பணம் வந்து நம்ம மூலயமா ஒரு உதவியாக கொடுத்தோம் அவங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஊரப்பாக்கம் பகுதியை சேர்ந்த திரு ஜெயராஜ் என்பவருக்கு தலையில் வந்து ஒரு கேன்சர் கட்டி இருந்தது. கேன்சர் கட்டி இருந்தது. அதனால வந்து அவருக்கு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டில் வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையும் ஒரு மருத்துவத்துக்கும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை சொன்னாங்க. அதுக்காக அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயும் ஒரு மாதத்துக்கு உண்டான மளிகை பொருள்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காட்டாங்குத்தர் பகுதியை சேர்ந்த தனவேந்தன் என்பவர் காய்கறி வியாபாரி, அவருக்கு திடீர்னு வந்து பக்கவாதம் வந்து தொழில் செய்ய முடியாம குழந்தைங்க படிக்கிறாங்க, அந்த சூழ்நிலை கஷ்டப்பட்டாங்க. அதுக்காக வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவங்க வழங்கப்படுது. அப்புறம் சென்னை கோவிலம்பாக்கத்தை சேர்ந்த திரு குமரன் குமார சுப்பிரமணியம் என்பவர் நமது குழுவை சேர்ந்த திரு ராஜா ஐயா ஒரு நண்பர் மூலியமா தகவல் வந்தது. அவருக்கு என்ன பிரச்சனைனா, நெஞ்சு பகுதியில் வந்து ஒரு அவருக்கு ஏற்கனவே சுகர் இருக்கு, அவருக்கு நெஞ்சு பகுதியில் புண்ணு ஏற்பட்டு அது குழியாகி ரொம்ப வேதனைப்பட்டிருந்தார் அவரு. அந்த ஐயா மருத்துவ செலவுக்காக அவங்க அவங்களுக்கு வீட்டில் பையனும் யாரும் அவங்க மூலியமா எதுவும் உதவி இல்லை, அவங்களுக்காக ஒரு பதினஞ்சாயிரம் நம்ம இந்த குழு சார்பாக கொடுத்தோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதே சென்னையை சேர்ந்த திருமதி மஞ்சுளா அவர்கள், அவங்களோட மகள் வந்து பதினாறு வயது மகள். அவங்களுக்கு வந்து சென்னை ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தைக்கு வந்து திடீர்னு ஜுரம் காய்ச்சல் அதிகமாக இருந்தது தொடர்ந்து. அப்போ பார்க்கும்போது டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது வெள்ளை அணுக்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லி எமர்ஜென்சியாக கேட்டாங்க. அது ஒரே நாளில் நம்ம குழுவில் பதிவு பண்ணி ஒரு நாளில் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் அந்த ஸ்கேனுக்கான கொண்டதை கொடுத்தோம். சென்னையை சேர்ந்த திரு கணேஷ் என்பவரின் எட்டு மாதமே ஆன ஒரு குழந்தை, பச்சிளங்குழந்தை, ஒரு எட்டு மாதம் தான் ஆச்சு. அந்த குழந்தைக்கு வந்து ஆர்ட்ல வந்து வாழ்வு வந்து சதை வளர்ந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷனுக்காக ஒரு உதவி கேட்டாங்க. நம்ம ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் குழு சார்பாக கொடுத்துருக்கோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருவாரூர் மாவட்டம் வாழச்சேரியில் உள்ள திரு மணிகண்டன், அதாவது இங்கே திருவாரூர் மாவட்டம், இதுவும் வந்து நம்ம குழுவை சேர்ந்த திருநாவுக்கரசுன்னு ஒருத்தர் அவர் தகவல் கொடுத்தார். அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க தான், ரொம்ப உண்மையான தகவல்னால கேட்டுட்டு அவங்க இரண்டு முறை அவங்களுக்கு ம சிகிச்சைக்கு உண்டான உதவி பண்ணோம். ஒரு தடவை ஐயாயிரம் ரூபாய் அமிச்சோம். எல்லாம் ஜிபே மூலியமாக தான். நாங்களும் அவங்கள பார்க்கல, அவங்களும் எங்களை பார்க்கல. ஆனால் அவங்க தகவல் வந்து கரெக்டான தகவல். அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க நம்ம கூட வேலை நம்ம குழுவில் சேர்ந்தவங்க அவங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மறைமலை நகர் கருநீலம் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது ஆன ஒரு மோகன் என்பவர் நம்ம நாங்கள் வேலை செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய அந்த இடத்துல ஹவுஸ் கீப்பிங்கில் வேலை செய்கிறார் அவர். அவருடைய குழந்தை வந்து பதினாறு வயசான குழந்தை வந்து ஏற்கனவே சுகர் இருந்ததுன்னு சொல்லி அவங்க சரியாக அது ஏதோ பண்ணாமல் ரெண்டு கிட்னியை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க நம்மக்கிட்ட உதவி இந்த தகவல் வந்ததுனால அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயும் இந்த வாட்டர் பெட் ஏற்பாடு இந்த ஏர் பெட் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாதத்தில் ஒரு நாள் இரண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை சாலை மற்றும் வீதி ஓரங்கள் உள்ள வாயிலா ஜீவனுக்கு பசி போக்கும் பணியை வந்து செஞ்சுட்டு வரோம். இப்போதான் இது முதல் மா முதல் மாதம் போன வாரத்தில் தொடங்கியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடைசியாக நம்ம இது பண்ணது இது. இதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு இங்கே நடந்து இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம். இங்கே என்னென்ன செஞ்சுருக்கோம்னு நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாம். இப்போ அதுதான் இங்கே நடந்துட்டு வருது. இங்கே வந்து நமக்கு பெருசாக இங்கே பெரிய செயல் நடந்திருக்கு. அதுக்கு அடிப்படையாக வந்து நம்ம குழுவை சேர்ந்தவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் ரொம்ப எல்லாருமே உறுதுணையாக இருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயத்தை பண்ணவங்க வந்து இந்த சோலார் பேனல்ல ஒரு வெளிச்சத்தை வந்து கொடுத்தாரு ஒருத்தர். உமா அம்மா வந்து திரு வினோத்குமார் ஐயா வந்து சோலார் பேனலுக்கு உண்டான அந்த நிதியை ஃபுல்லாக அவர் ஐயா ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து திருமதி உமா அம்மா வந்து இங்கே அடிப்படை வசதிகள், இந்த பாத்ரூம் வசதி, அதுக்கப்புறம் அந்த வீடு தங்கறதுக்கான வீடு வந்து அவங்க இருக்கிற வீடு ரொம்ப மோசமான நிலையிலிருந்து விழற மாதிரி இருந்து மழைக்கு முன்னாடியே அதை நம்ம பண்ணி கொடுத்தோம். அவங்க உடனே அது இந்த தகவல் கேட்டவுடனே அந்த அம்மா வந்து உடனே அதுக்கு உண்டான அந்த செலவை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க அந்த மூணு நாலு வீடு கட்டி கொடுத்தாங்க. அந்த நா ஒன்று ஒன்றா இது நம்ம எல்லாமே இது பிளான் பண்ணி எதுவுமே பண்ணலைங்க. அவங்க வரோம், ஒரு செயல் செய்யும்போது அடுத்த செயல் அதுக்கு உண்டானது அடுத்தடுத்து அப்படியே வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா கூரை கட்டணும், கூரை கட்டணும் சைடில் ஒரு கேப் மாதிரி இருந்த அந்த வழியாக தண்ணி சருவல்னால தண்ணி உள்ளே வந்தது. அதுக்கு ஒரு சுத்து சவர் போட்டு கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள தரெல்லாம் ரொம்ப ரொம்ப கல்லுக்கல்லாக இருக்குது. அதனால அங்கே தரை போட்டு கொடுத்தோம். தரை போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் அந்த அந்த பாத்ரூம் வசதியாக பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு மனநிறைவான ஒரு விஷயம் என்னன்னாங்க, இங்கே அறுபத்தஞ்சு வயசான ஒரு பாட்டியம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து கண்ணு வந்து நாங்கள் தீபாவளிக்கு இங்கே எடுத்துட்டு வந்து துணி கொடுத்தோம், புது துணியோ குழந்தைங்க கொடுத்தோம். அப்ப கொடுக்கும்போது அவங்க எனக்கு கண்ணு தெரியும், அதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ண நல்லா இருக்கும்னு கேட்டு நாங்கள் வேண்டி கேட்டாங்க. அதனால அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே இந்த பம்மல் சங்கரான்ற ஒரு கண் மருத்துவமனையில இருந்து ஒரு முகாம் ஒன்று இலவசமா போட்டாங்க. அங்க கூட்டிட்டு போனது மட்டும் நம்ம எல்லாம் கூட்டிட்டு போனோம். அதுக்கு உண்டான செலவை நம்ம குழு செலவா பார்த்துட்டோம். அந்த அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணி நல்ல முறையில இன்னைக்கு அவங்களே வந்து நடக்கக்கூடிய அளவுக்கு அந்த அம்மா கொஞ்சம் மேடையை கூட்டாங்கம்மா. அல்ல அங்கே நில்லுங்கம்மா, அங்கே சரி சரி வாங்கம்மா வாங்கம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரே எல்லாரும் இங்க இருந்தா இங்க இருந்தா பார்க்க முடியும். வாங்க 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 பாருங்க. இன்னைக்கு அன்னைக்கு அந்த அம்மா வந்து ரெண்டு பேரும் கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தாங்க. அன்னைக்கு எங்கிட்ட உதவி நம்ம கிட்ட உதவி கேட்கும்போது இன்னைக்கு அவங்களே நடந்து வராங்க பாருங்க. இதுதான் நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இந்த உயிர் இறக்கம் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நடத்திருக்கு. நில்லுங்கம்மா, நன்றிங்கம்மா. இந்த அம்மா தான் பேர் என்ன உங்க பேரு?
என் பேர் சரோஜா.
ஆ சொல்லுங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. முதல்ல எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
நான் தெரிஞ்சது நல்லா இருப்பாங்க சாமி. இருந்தாலும் எங்களுக்கு குறை இருக்குது.
இல்லை கண்ணு முதல்ல எப்படி தெரிஞ்சு, இப்போ முதல்ல எப்படி இருந்தது, இப்போ முதல்ல எப்படி இருந்தது உங்களுக்கு?
இருக்கு கண்ணு நல்லா தெரியுதுங்க எங்களுக்கு. கண் தெரியாது இப்போ நல்லா இருக்குது எங்களுக்கு. சரி, நல்லா இதுவாக பார்த்து.
சரிங்க சரிங்கம்மா, நன்றி. உட்காந்து உட்காந்து கூட்டிடுமா. அதே மாதிரி இங்கே செல்வம் ஐயா, செல்வம் ஐயா இருக்காங்களா? அங்கே நடக்க முடிஞ்சா நடங்கயா, இல்லை அங்கேயே இருங்க. என்னங்கம்மா உட்கார், இல்லை உட்காருங்க, உட்காருங்களா?
உட்காருங்கம்மா.
உட்கார், பேச போறீங்களா? பேசுங்க. ஒரே நிமிஷம். அந்த அம்மா வந்து அந்த பாட்டி அம்மா சார்பாக அவங்க மருமகள் பேசுகிறாங்க.
எங்களுக்கு ஐயா கோபி சார் ஐயா
ஐயோ பேர்லாம் சொல்லாதீங்கம்மா, எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
எங்களுக்கு உதவி நன்றி உள்ள வந்து எங்களுக்கு கருணை காட்டிக்கிறாங்க. ஆனால் இல்லாத பசங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இல்லாத பசங்களுக்கு எல்லாமே எந்த குறை சொல்லலை. நாங்கள் எல்லா உதவியும் எங்களுக்கு பண்ணிக்கிறீங்க. ஆனால் அம்மா கண் விஷயத்துல நான் பாதி இருந்தேன். ஆனால் குழந்தை கையில் வச்சதுனால எங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டே சேர்க்கல. அதனால் கூட ஆள் இருந்தாக்கா சார் சொல்லுவாங்க. சேர்த்துட்டு வந்து நான் அம்மா வச்சுக்கிறேன் பாதுகாப்பு.
கொஞ்சம் கிட்ட
அம்மா இருந்தாலும் மாமியார் இருந்தாலும் உங்களுக்கு இவங்க தான் எனக்கு அப்பா அம்மா இவங்க நன்றி.
பேசுங்க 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 சொல்லுங்க, பேசுங்க, ஒன்றும் இல்லை பேசுங்க. அம்மா அப்பா அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே.
அப்பா அம்மா இப்போ இருக்கிறாங்களா உங்களுக்கு?
இல்லை.
இல்ல. அப்ப இவங்க தான் அப்பா அம்மா இறைவன் எல்லாமே அவங்க தான்.
அதாவது மருமகள் வந்து மா கூட இருந்து அந்த ஹாஸ்பிட்டலில் கூட ஃபுல்லாக இருந்தாங்க அவங்க. நம்ம வந்து போக்குவரத்து செலவு கூட சப்போர்ட் பண்ண நம்ம அவங்க கூடயே இருந்தாங்க.
நல்லது நல்லது.
அதான் அவங்க அம்மா கிடையாது, நாங்கள் அம்மாவாக பார்த்துக்கிறோம் நாங்கள். இது ஒரு பெரிய நமக்கு ஒரு விஷயம் விஷயம். இவங்க கிட்ட நிறைய நல்ல குணங்கள்லாம் இருக்கு. அதுல உடனே இந்த கூரை வீடுலாம் அமைச்சு அந்த தரெல்லாம் போட்டு கொடுத்துட்டோம். அவங்க எந்த ஒரு தேவையும் கேட்கறது ரொம்ப கூச்சப்படுறாங்க. அவங்களுக்கு அதை கேட்கறதுக்கு தயங்குறாங்க. நாங்கள் எது வந்தால் சொல்லுங்க, ஏதாவது ரொம்ப இருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமான சொல்லி எதா இருந்தால் சொல்லுங்க, நம்ம குழுவில் நான் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க, நாங்கள் பண்ணல, இது நம்ம எல்லாரும் ஒரு பெரிய கூட்டு முயற்சி, இது பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, நான் முயற்சி பண்ண சொன்னோம். சொன்ன உடனே அவங்க அது கூட சொல்ல, மழை காலத்துக்கு வந்து பார்த்தோம் எப்படி இருக்காங்க, வந்து பார்த்தா இவங்களோட அதிகமாக அந்த வாயிலாச்சி வந்து அந்த வீட்டுல இருந்து எங்களுக்கு அது பெரிய மன நிறைவு. ஏன்னா இன்னைக்கு நம்ம வீடு மழை பெய்யுது, நல்லா நம்ம ஒரு பெரிய ஒரு பங்களா மாதிரி வீடு கட்டி நல்லா ஒரு கார் பங்களா நல்லா இருக்கும். அந்த வீட்டு வாசல்ல வந்து ஒரு மாடு வந்து நின்று வச்சுங்களேன், அதை யாரும் நிற்க விட மாட்டாங்க, அடிக்க அடிச்சு விரட்டுறாங்க. ஏன்னாக்கா அது சாணம் போடும், அதை யார் சுத்தம் பண்றது, இடம் அசுத்தமாகும்னு சொல்றாங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு நி இந்த ஒரு நிகழ்வு மட்டும் அவங்களை அவங்கள பத்தி சொல்லணும் ஒண்ணு போதும். வீடு ஃபுல்லாக அது யூரின் போய் டாய்லெட் போயிருக்குது, இவங்க ஒரு பக்கம் படுத்துட்டு இருக்காங்க. அதுல ஏன்னு கேட்டா குட்டி போட்டிருக்கு, ரெண்டு ஆடு குட்டி, ரொம்ப பிறந்த குட்டி ஆகுது மழை டைம்ல.
இந்த மழையில எங்கேயும் வெளியே நிப்பாட்டுறதுன்னு கேட்குறாங்க. அந்த மனசு தான் அவங்களுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு இந்த அந்த மனசு தான் இன்னைக்கு உங்களை வந்து இங்க வந்து இவ்வளோ பேர் இங்கே நிப்பாட்டி வச்சிருக்கு. அதுதான் அந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே நடக்குது. இன்னும் மென்மேலும் உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி ஐயா வந்து இங்க அவங்களுக்கு இந்த விஷயம் அடிப்படை வசதி சிறப்பாக பண்ணி கொடுத்துறாங்க. குழு சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சிருக்குது. அடுத்தபடியாக வந்து பெரிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடம் இப்போ நல்லா வெளிச்சத்துல நல்லா இருக்கு. ஒரு ஆறு மணி தாண்டிச்சுன்னா இந்த இடத்துல அவ்வளோ பூச்சி இங்கே வருது. அம்மா கும் இருட்டா இருக்கும். இந்த அம்மா கண் பா நாங்கள் அங்கே எடுத்து கார்ல எடுத்து டிராப் பண்ணிட்டு நைட் ஆயிடுச்சு, ரொம்ப ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு. எடுத்துன்னு வந்து அங்கே விட்டுட்டு நாங்கள் சரி காரை திருப்பிட்டு திரும்பி அந்த அம்மா போகிறத அப்படி பார்க்கலான்னு பார்க்குறோம். அவங்க ஒரு பத்தடி தூரம் தான் போகிறாங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அவங்க மூணு பேர் போகிறாங்க, நடந்து போகிறாங்க. அந்த அவ்வளோ கும்மி இருட்டு, ஒன்றுமே தெரியல, பாதையே தெரியல, தூரத்தில் அவங்க போகிறதே தெரியலங்க. அந்த அளவுக்கு ஒரு இருள் சூழ்ந்த ஒரு இடம் இது. இதில் ஒரு பன்னெண்டு வருஷ காலமாக அவங்க இங்கே வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. ஏதோ நம்ம இறைவன் நம்ம எல்லாம் அனைவரும் வணங்கக்கூடிய அந்த இறைவன் வந்து இன்னைக்கு எல்லாரையும் இந்த ஒரு பெரிய செயல் செய்ய வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த இருளை போக்குற பெரிய ஒரு விஷயத்த வந்து நம்ம திரு வினோத் மதிப்பிற்குரிய திரு வினோத்குமார் ஐயாவை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சந்திச்சதில்லை, ஐயாவும் நம்மளை பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா இங்க ஒரு பெரிய செயல் நம்ம சந்திச்சுக்காமலே இங்க நடந்திருக்குன்னா அந்த உயிர் இறக்கன்னு ஒரு விஷயம் வந்து இங்க நம்ம எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து இந்த ஒரு பெரிய செயலை இங்க நடத்தியிருக்கு. அதனால இந்த இயற்கையாக இந்த இறைவனுக்கும் நம்ம இங்க வந்திருக்க அனைத்து ஆன்ம உறவுகளுக்கும் பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கோம். ஐயா நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. பாத்தீங்களா? சரி சரி சரி. அதான் நம்ம இப்ப இந்த குழு வந்ததுக்கான இது அதான். முதல்ல இந்த ஒரு பெண் வந்து படிப்புக்காக தொடங்கப்பட்டது. அது படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு ஒரு நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக நடந்து வந்திருக்கு. இதுல பெரும் உறுதுணையா இருக்கிறது குழு நண்பர்கள் அனைவருக்கும் பெரிய நன்றி இது. ஏன்னா இது ஒரு தனித்த ஒரு விஷயம் இல்லை. இதை ஒரு ஒரு செயல்பாடு பார்க்கும்போதும் நம்ம குழு சேர்ந்தவங்க வந்து அடுத்தடுத்தவங்க உள்ள சேர்க்குறாங்க. இதுதான் பெரிய விஷயம். இந்த ஒரு சின்ன குடும்பமா இருந்தது இன்னைக்கு ஒரு பெரிய குடும்பம் எழுபத்தோரு பேரா ஒரு குடும்பம் வளர்ந்துருக்கு. இது ரொம்ப மன மகிழ்ச்சியை கொடுக்குது. நம்ம வாழ்க்கையில தனக்காக மட்டும் வாழ் வாழ்வது வாழ்க்கையில பிறருக்காகவும் வாழ்வது வாழ்க்கைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது நம்ம குழுவில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம அந்த வகையில பெருமைப்பட்டுக்கலாம். நம்ம பிறருக்காக நம்ம செய்யறோம், அது ஒரு பெரிய மனநிறைவு. இது எவ்வளவு பணம் காசு கொடுத்தாலும் வராது அது.
இல்ல இன்ஷால் இன்ஷால்.
ஆ அப்புறம் அப்புறம் பெரிய இன்னொரு விஷயத்த ஐயா மறந்துட்டேன். இப்போ எல்லாரும் அவங்க சார்பு பண்ணாங்க. இங்க ஒரு பெரிய இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, இந்த சோலார் பேனல் அமைக்கிற அந்த இன்ஸ்டால் பண்ண ஐயா திரு சபரிநாதன் ஐயா, ஐயா ஒரே நிமிஷம் வாங்க வாங்க வாங்க
வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
சரிங்க, தனித்தனி அப்புறம் கூப்பிடல. இப்போ இந்த ஐயா என்ன பண்ணாருனாக்கா, ஐயா நம்ம வினோத்குமார் ஐயா அவர் பங்கு பண்ணிட்டாங்க. இந்த ஐயா வந்து ரெண்டு நாள் யாருமே உதவி இல்லாம காலையில பத்து மணிக்கு வேலையை தொடங்குறாரு. இரவு பத்து மணி வரைக்கும் ரெண்டு நாள். நாங்கள் நாங்கள் ரெண்டாவது நாள் தான் வரணும். முதல் நாள் எங்களால் வர முடியல. ரெண்டாவது நாள் ஒரு ஒன்பது மணிக்கு வந்து ஐயா கூப்பிட்டாரு. ஐயா நான் எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு நான் லைட் ஆன் பண்ணிட்டு தாங்க நான் வீட்டுக்கு போயிடலாம், எனக்கு தூக்கம் வராதுங்கன்ட்டு.
அதை சொன்னாரு. நாங்க என்ன பண்ணோம், அந்த லைட் ஆன் பண்ண போனாரு. சரி, நாங்க அதுக்கு உண்டான இந்த பூஜையெல்லாம் ரெடி பண்றதுக்காக எல்லாம் வந்துட்டு நாங்க வந்துட்டு ஐயா அந்த இங்க போறாரு அங்க போறாரு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒன்பதரை மணி இருக்கும் லைட்டு ஒரு ஒரு வீடா லைட்டை ஆன் பண்ணி கொடுத்தாரு. அங்க அந்த கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் எங்களால் இருக்க முடியல. பூச்சிங்க வந்து நிறைய படுது. அந்த இருட்டுல இருந்து இருட்டுல இருக்க முடியல. அதுல பனி இந்த இடத்துல அவ்வளோ நைட்ல அவ்வளோ பனியா இருக்குது இந்த மழை இருக்கிறதுனால. இதுல சிரமம் பார்க்காம ஐயா பண்ணி கொடுத்தாங்க. ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சிடுவோம். ஒவ்வொருத்தர் சொல்லுங்க. பாலா, அந்த சேகர் எங்க, சந்திரசேகர் எங்க, சேகர் ஐயா அந்த இதில் சால்வெல்லாம் ம் ஐயா.
போய் ஊற்றலாம்.